Velan சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிட்டு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் முத்தையா வந்து டக்குன்னு தனியாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க வேலனை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், இங்கே பாரு, ஏதாவது ஒரு பிரச்சனையா எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன், அந்த லிங்கத்துக்கிட்ட வந்து தேவையில்லாமல் மோதிர வேலை வச்சுக்காத அப்படின்னு சொன்னப்ப, என்னப்பா அவன் என்ன அவ்வளோ மோசக்காரனா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாண்டா அவன் வந்தாலே அந்த இடத்துல வந்து பிரச்சனை வந்து அவன் ரொம்ப கோவக்காரன்டா, எடுத்தோம் கவுத்தோன்னு இஷ்டத்துக்கு வந்து முடிவு பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்கிறப்ப, நம்ம ஜானகி அம்மாவை வந்து ஐயா கிட்டேருந்து பிரித்து அவன் வந்து திட்டம் போட்டு வெளியில் அனுப்புனதில் முக்கிய ஆள் இவன் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா அந்த அளவுக்கு அவன் பிரச்சனை கொடுப்பான்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் ஏன் அமைதியாக இருக்கீங்க, அவனை முதல்ல வந்து அதிகாரிங்க எல்லாம் யார்கிட்டயாவது சொல்லிட்டு வந்து உள்ளே தூக்கி வைக்க வேண்டியதான், என்ன பேச்சு பேசுகிற, அவனே ஒரு பெரிய ஆஃபீஸரு, மறந்து போயிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா சொல்கிற அப்படின்னப்ப, ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்போ அவன்கிட்டேருந்து வந்து தள்ளி நீ ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது, இல்லைன்னு வச்சுக்கோயேன் அவன் வந்து இஷ்டத்துக்கு முடிவு எடுப்பான், அவனை யார் சொன்னாலும் அவன் வந்து மு கேட்கவும் மாட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப, அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து லிங்கம் வந்துடுறப்ப வந்துட்டு கையில் உள்ள பொருளை எடுத்துகிட்டு வந்து வேலனை வந்து மிரட்டுறாங்க. மரியாதை ரஞ்சித் எங்கே இருக்கான்னு சொல்லிடு அப்படின்னு சொன்னப்ப, என்ன சார் பேசுகிறீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, என்னை பற்றி உனக்கு அரைகுறையாக கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன், எதுவாக இருந்தாலும் உன் அப்பா கிட்ட கேட்டுப்பாரு, நான் யாருங்கிற விஷயம் வந்து தெரியும், உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சத்தம் இல்லாமல் வந்து திட்டம் போட்டு ரஞ்சித்தை அழைச்சிட்டு போக வச்சுட்டு நீ மாட்டுக்கு என்கிட்டேருந்து தப்பிச்சிடலான்னு மட்டும் நினைக்காத, சும்மா மழுப்பிட்டு நான் கண்டுபிடிச்சேன், அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போனோன்னே, என்ன இப்படி சொல்கிறான், உன் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ தான் வந்து கரெக்டாக வேலன் வந்து அவங்களோட வந்து நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஆமாம் நாங்கள் தான் அழைச்சிட்டு வந்துட்டோம், டேய் இங்கே படுறா, செம கோவத்தில் ரஞ்சித்தோட வந்து மாமா இருக்கார், அதனால் நீங்கள் கண்ணில் பற்றாதீங்க, எவ் எவ்வளோ சீக்கிரம் இங்கேருந்து தப்பிச்சு போக முடியுமோ போங்க அப்படின்னு வேலன் வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இங்கே லிங்கம் வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அவங்க எல்லாரையும் வந்து துரத்த ஆரம்பிக்கிறாங்க. துரத்துறப்ப வந்து ஒருத்தரை மட்டும் கீழே தள்ளி விட்டுட்டு ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. உடனே வந்து இங்கே ரஞ்சித்தை பார்த்துடுறாங்க கார்லேருந்து. அவனை வந்து ரஞ்சித்தை வந்து எழுப்புறாங்க. எழுப்பிட்டு வந்து என்னடா ஏன் நல்ல வேளை உன்னை வந்து நான் பார்த்துட்டேன், இனி எந்த பிரச்சனையும் கிடையாது, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு. இதுக்கு தான் வந்து சொல்கிறது, எதுவும் தேவையில்லாமல் வந்து என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதன்னு சொன்னால் கேட்குறியா அப்படிங்கிற மாதிரி வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் இப்படிலாம் நடக்காது மாமா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வேலன் இந்த பக்கம் வந்துட்டு இருக்கப்ப வேலனை பார்த்து வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னமோ எதுவும் செய்யலை அப்படி இப்படின்னு சொன்னேன், பார்த்தியா உன் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பயந்துக்கிட்டு வந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு, இதெல்லாம் வந்து இனிமேல் என்கிட்ட மோதிர வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வேதநாயகி வந்து இங்கே பாருப்பா வேலா நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க தம்பியை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இங்கே பாரு அவன்கிட்ட வந்து பேசி இப்போ எதுவும் ஆக போகிறது கிடையாது, ஏன்க்கா தடுத்து நிப்பாட்டுற அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குடா, அண்ணன் வந்து ரொம்ப அவரை நம்பிக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் வந்து கல்யாணத்தை எதையாவது நிறுத்திவிட்டாங்கன்னா அப்புறம் மேற்கொண்டு சிக்கலாகி போயிடும், நான் சொல்கிறத முதல்ல செய் அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே தான் கரெக்டாக ஆனந்தி வராங்க. ஆனந்தி கிட்ட வந்து ஒருத்தவங்க வந்து அட்ரஸ் வந்து கேட்குறாங்க, முக்கியமாக ரஞ்சித்தை பார்க்கணும் அப்படின்னு. யார் நீங்கள் அப்படின்னப்ப, நான் ரஞ்சித்தோட காதலி, அவனுக்கு வந்து என்னை ஏமாற்றிட்டு வந்து இங்கே வந்து வள்ளியை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறான், அதை தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியா இருங்க நான் உங்களை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து கரெக்டாக ரஞ்சித் வந்து பார்த்து கேட்டுடுறாங்க. அப்போ தான் வந்து பயப்படுற ரஞ்சித் பயப்படுறதை பார்த்தோன்னா வந்து வேதநாயகி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, எதனால் வந்து இப்படிலாம் பயந்துகிட்டு இருக்க அப்படின்னா, அது ஒன்றும் கிடையாது, அவள் தான் வந்து என்னோட காதலி அப்படின்னு சொன்னோன்னா, அடப்பாவி இந்த பிரச்சனை வேறையா இருக்கிற இதில் வந்து ஏற்கனவே வந்து இந்த கல்யாணத்தை எப்படி நடத்துவாங்க நிப்பாட்டுவாங்கன்னு நான் போராடிக்கிட்டு இருக்கேன், இந்த சமயத்தில் இந்த பிரச்சனையை இழுத்துட்டு வந்திருக்கியா, ஒரு வேளை நிப்பாட்ட தான் வந்திருக்காளா அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருலிங்க இவனை வச்சுக்கிட்டு நான் என்னத்தான் எதையுமே சாதிக்க முடியாதுன்னு பலார பலாருன்னு போட்டு அடிக்கிறாங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நல்லா ரஞ்சித் அடி வாங்குறத பார்த்தோன்னா கையை பிடிச்சி அழைச்சிட்டு கரெக்டாக வந்து போய் ஐயா கிட்ட போய் வந்து பேசலான்ட்டு வந்து போகிறாங்க நம்ம ஆனந்தி. ஐயா உங்ககிட்ட ஒரு பொண்ணு வந்து முக்கியமாக ஒரு உதவி வேணும் அப்படின்னு கேட்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்றப்ப, சரிம்மா அழைச்சிட்டு வாமா, எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வேதநாயகி வந்து தடுத்து நிப்பாட்டி ரஞ்சித்தை ரெண்டு பேரும் வந்து அவங்கக்கிட்ட வந்து மே பேசுகிறாங்க. இங்கே பாரு, எது வேணாலும் என்கிட்ட பேசு, தேவையில்லாமல் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சா வந்து அடுத்தது என்ன முடிவு எடுப்பேன்னு உனக்கே தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்ட ஆரம்பித்தோன்னே இவங்க எதுவும் பேச முடியாமல் இருக்காங்க. எதுக்கு அவ டக்குன்னு ஆனந்தி வந்துடுறாங்க, வந்து கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துடுறாங்க. எதுக்கு வந்து ரஞ்சித்துக்கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்க, ஐயா கீழே தான் இருக்காங்க, நீ என்கிட்ட என்ன உண்மையை சொன்னியோ அதை வந்து அவர்கிட்ட சொல்லிட்டேன்னா எல்லா பிரச்சனையும் சுமூகமாக முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கரெக்டாக வந்து ஐயாக்கு மீண்டும் பக்கத்தில் வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே சரி பேசு, ரஞ்சித்தும் சரி இந்த பக்கம் வேதநாயகியும் பயந்துட்டு இருக்காங்க, மாட்டிக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுமா என்ன விஷயம், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து ஐயா எனக்கு ஒரு உதவி, அதை தான் உதவின்னு சொல்லிட்டு என்ன உதவி வேணும்னு கேட்டேன்னு சொன்னால் தானே எனக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறப்ப தான் வந்து இல்லை இந்த மாதிரி நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து கடைசி வருஷம் ஃபீஸுக்கு மட்டும் கொஞ்சோண்டு வந்து காசு கொடுத்து உதவணும், இவ்வளோ தானம்மா, இதுக்கு போய் வந்து ஏம்மா தயங்குற, உனக்கு என்ன வேணுமோ வந்து எல்லாமே நான் பண்ணித்தரேன் இல்லையா, இதை வந்து நான் படித்து பெரிய ஆளானா இந்த கடனை வந்து அடைச்சிட்றேன் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் இருக்கட்டுமா, உனக்கு உதவி செய்கிறதுல எனக்கு பரிபூர்ண சம்மதம் தான், நாளைக்கு வந்து நீ என்னை வந்து பாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆனந்தி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன பே மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட என்ன உண்மையை சொன்னியோ அதை சொல்கிற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் கரெக்டாக தான் பேசுகிறேன் ஆனந்தி, நீ வந்து தலையிடாத இதில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க அந்த பொண்ணை. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ரஞ்சித்தும் வேதநாயகியும் ஆனந்தியை பார்த்து அப்படியே வந்து முறைச்சிக்கிட்டே சிரிக்கிறாங்க. இங்கே பாரு, நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காது, நான் என்ன முடிவு பண்ணி நடக்கணும்னு நினைக்கிறேனோ அதுதான் நடக்குங்கிற மாதிரி வந்து கண்ணுலேயே வந்து ஆனந்திக்கு வந்து பயத்தை காட்டுறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து ஒரே கவலையோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி வந்து இந்த கல்யாணத்தை வந்து ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணி தான் ஆக போகிறோம்னு கவலையோடு இருக்காங்க. அதோட எபிசோடை வந்து அதிரடியாக முடிச்சிருக்காங்க.